Hello everyone, welcome to Nila Kutty channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ரேண்டம் vlog video தான் பார்க்க போகிறோங்க. காலையில் இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். நைட்டு சாப்பிட்ட பாத்திரம்லாம் எதுவுமே கழுவலை, ஹஸ்பண்ட் வந்து கழுவுறாங்க. மோஸ்ட்லி ஷிஃப்ட்டு கணக்கு தான் எங்கள் வீட்டில். சாயந்தரம் டிஃபன் பாக்ஸு, வாட்டர் பாட்டிலு அதெல்லாம் சன்சி வந்து கழுவணும். காலையில் சமைச்சு முடிச்சு ஹஸ்பண்டை குட்டீஸ் எல்லாம் ஆஃபீஸ் தாட்டி விட்டு சேர்ற பாத்திரமெல்லாம் நான் கழுவுவேன். நைட்டு சமைச்சு வச்சுருப்போம், சமைச்சிட்டு அதெல்லாம் கழுவாமல் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் ஹஸ்பண்ட் வந்து கழுவுவாங்க. வேறு வழியே இல்லை, ஷிஃப்ட் பேசிஸில் ஒர்க் பண்ணால் தான் குடும்பத்தை ஓட்ட முடியுது. அவங்களோட வேலை பாத்திரம் கழுவுறது. அதை முடிச்சதையும் டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த படுத்திருந்த பெட்ஷீட்டு, தலைவாணி அதெல்லாம் மடி எடுத்து வைக்கிறதுக்காக அவங்க வந்து போயிட்டாங்க. பெட்ஷீட்டெல்லாம் மடித்து வச்சாங்கன்னா பாப்பா ரெண்டு பேரும் உள்ளே கொண்டு போய் வச்சுருவாங்க. வச்சுட்டு குட்டீஸ் ரெண்டு பேரும் அவங்க பாட்டுக்கு ரெடியாக ஆரம்பிச்சிருவாங்க. இனி கடகடன்னு நாம் நம்மளோட வேலைகளை பார்த்துடலாம். என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா சமையல் வேலை தான் செஞ்சாச்சு. சட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கடைஞ்சிருக்கேன், பீக்கிங்காக வந்து கடைஞ்சிருக்கேன். கேரட் பீன்ஸ் பொரியல், அது கூட இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சொரக்காய் வந்து முட்டை போட்டு பொரியல் வந்து கேட்டிருந்தாங்க பாப்பா ரெண்டு பேரும், அதுவும் செஞ்சுட்டேன். ரசம், உர ஊற்றி வச்ச தயிர் எல்லாமே இருந்தது. ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில நாட்களில் வந்து காயும் வந்து நமக்கு வந்து கட் பண்ணி கொடுப்பாங்க. காலையில் நாலு பேரும் சேர்ந்து குடும்பமாக ஓடுனோம்னா மட்டும்தான் வேலை வந்து செய்ய முடியுது. ஆனால் இன்னும் ஒரு வாரம் தான் நினைக்கிறேங்க, அதுக்கப்புறம் செம்ம ரிலாக்ஸ்டு தான். என்னென்னு கேட்டிங்கன்னா பாப்பா ரெண்டு பேர்த்துக்கும் ஸ்கூல் லீவ் விட்டுருவாங்க, எப்படா விடுவாங்க நானும் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். காலையில் தான் அவ்வளோ பாத்திரத்தை கழுவி போட்டார் ஹஸ்பண்ட். அதுக்குள்ளே இங்கே வந்து பார்த்திங்கன்னா இத்தனை பாத்திரம் வந்து சேர்ந்துருக்குது. பாத்திரமெல்லாம் இப்போ வந்து கழுவுறது டியூட்டி என்னோட டியூட்டி தான். ஆனால் கழுவுறதுக்கு சுத்தமாக டைம் கிடையாது. ஈரோடு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தேன். ஜஸ்ட்டு கிச்சனை க்ளீன் மட்டும் பண்ணிவிட்டு கழுவ வேண்டிய பாத்திரங்கள் எல்லாத்தையும் எடுத்து இங்கே போட்டுட்டேன். இதெல்லாம் சாயந்தரம் வந்து இதுதான் கழுவணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு போகிறதுக்கு நானும் மேக்ஸிமம் கிளம்பிட்டேன். பாப்பா ரெண்டு பேர்த்தையும் கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு அப்படியே வந்த உடனே நானும் பார்த்தீங்கன்னா கிளம்பிடுவேன். அப்படி கிளம்புனா தான் ரிட்டன் பாப்பா ரெண்டு பேர்த்தையும் கூட்டிகிட்டு வர்றதுக்கு டக்குன்னு எங்களால் வந்து வர முடியுது. அப்படி இல்லைன்னா வர முடிய மாட்டேங்குது. அதனால் வந்து கொண்டு போய் விட்டதையும் கிளம்பிக்கலான்னு பிளான் பண்ணியாச்சு. குட்டீஸ் ரெண்டு பேரும் ரெடி ஆயிட்டாங்க. சன்சி வேற அவளோட பேட்ச் எடுத்து குத்திக்கிட்டு இருக்கா. இன்னொரு ஒரு வாரம் தாங்கம்மா பேட்ச் வந்து குத்த முடியும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பேட்ச் குத்த முடியாது, ஸ்கூல் லீவ் விட்டுருவாங்க அப்படின்னு அவளுக்கு வேற லைட்டாக ஃபீலிங்ஸு. நானும் பார்த்தீங்கன்னா குட்டீஸ் ரெண்டுத்தையும் ஸ்கூலில் விட்டுட்டு ஈரோடு வந்து வந்துட்டேன். ஈரோடு வந்ததுக்கப்புறம் ஒரு கடை விடலை, ரெண்டு மூணு கடைகள் ஏறி இறங்கியாச்சு. என்னென்ன ஷாப்பிங்காக வந்திருந்தோமோ எல்லாமே வந்து வாங்கியாச்சு. நானும் ஈரோடு வில்லேஜ் லைஃப் லோகனைசிஸ் ரெண்டு பேரும் தான் வந்தோம். திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு எப்பவும் போல் சாப்பிட்றதுக்கு வந்தாச்சு. நல்ல ஒரு தந்தூரி, ஆஃப் தந்தூரி சிக்கனும் அது கூடயே வந்து பார்த்திங்கன்னா பிரியாணியும் சாப்பிட்டு இன்னும் கொஞ்சம் ஈரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா பேலன்ஸ் வேலை வந்து இருந்தது. மெயினாக நான் வந்து ஈரோடு எதுக்காக வந்தேன்னா என்னோட கையில் வந்து பட்டிருந்தது பார்த்திங்கன்னா போட்டிருந்த ரிங் வந்து ரொம்ப டைட் ஆயிடுச்சு, ரத்த ஓட்டமே ஓடலை அப்படிங்கிற மாதிரியெல்லாம் ஒரு ஃபீல் வந்து கொடுத்துருச்சு. அதை வந்து சரி பண்ணுறதுக்காகத்தான் வந்திருக்கேன்.
எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஈரோட்டில் டவுன் போலீஸ் ஸ்டேஷன் தெரியும்னு நினைக்கிறேன் எல்லாத்துக்கும். அந்த டவுன் போலீஸ் ஸ்டேஷனுக்கும் அந்த சந்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ விநாயகா லேசர் பாயிண்ட் அப்படிங்கிற ஒரு ஷாப் வந்து இருக்குது. அந்த ஷாப்புக்கு தான் நான் வந்து வந்திருக்கேன். ரெகுலராக கோல்டு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கோல்டில் என்ன வாங்கணும், அப்புறம் ஆல்ட்ரு ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் வந்து வருவோம். ரெகுலர் கஸ்டமர் தான் நான். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கைராசியான கடையும் நான் வந்து சொல்லுவேன். எனக்கு வந்து நல்லாவே செட் ஆயிருச்சு. நான் வந்துக்கிட்டு இருந்த வந்த அந்த டைமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெரிய லாங் ஹாரம், இது வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு ஹாரம் தான். இந்த லாங் ஹாரத்தை வந்து சின்னது பண்ணணும். நல்லா கை வச்சாவே பாருங்கள், ஒரு முழத்துக்காட்டம் இருக்குது லாங்காக வரக்கூடிய ஹாரம். இந்த ஹாரத்தை வந்து பார்த்தீங்கன்னா சின்னது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலை வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. சரி, நானும் அப்படியே வந்து வீடியோ எடுத்துக்கிட்டுமா அப்படின்னு கேட்டேன். சரி எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக எடுத்திருக்கேன். கோல்டு வெள்ளி ரெண்டுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது கண்ணிக்கு ஏது விட்டு போயிருச்சு, ஜாயின் பண்ணணும், பெருசாக்கணும், சின்னது பண்ணணும், அந்த மாதிரி எந்த வேலைகள் இருந்தாலும் சரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இவங்ககிட்ட வந்து ஃபாலோ பண்ணலாம். நல்லா சூப்பராக பண்ணி கொடுப்பாங்க. வெயிட்டெல்லாம் வந்து எதுவுமே குறையாது. ரொம்ப கைராசியான கடையும் கூட எனக்கு. நீங்களும் வந்து விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் மேக்ஸிமம் ராசியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த லாங் ஹாரமாக இருந்தது பார்த்தீங்களா, அதுல வந்து அந்த மூணு மயிலாட் இருக்கிறத மட்டும் எடுத்துட்டாங்க. எடுத்துட்டு ஷார்ட் ஹாரமாக வந்து பண்ணி கொடுத்துட்டாங்க. ஷார்ட்டாக இருக்கிறத தங்கத்தை சேர்த்து லாங்காக பண்ணணும்னாலும் பண்ணிக்கலாம். இது எனக்கு பார்த்ததே டக்குன்னு ஒரு ஐடியா வந்துச்சு. அந்த மூணு மட்டும் எடுத்துருந்தாங்க பார்த்தீங்களா, அந்த பீசஸ் கூட அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தோடு மாதிரி சின்னதாக வச்சு கொடுக்க சொன்னாலும் கூட வச்சு வந்து கொடுப்பாங்க. நம்ம எப்படி வந்து கேட்குறோமோ அது போல் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ட்ரேஷன்ஸ் எல்லாமே பண்ணி கொடுப்பாங்க. இப்போ தங்கம் விற்கிற விலைக்கு புதுசாக வாங்குறதுங்கிறது ரொம்ப யோசனையாக தான் இருக்குது. யோசனை மட்டும் இல்லை, பயமாகவும் கூட இருக்குது. தங்கம் வந்து இப்போ விற்கிற விலைக்கு பழசை வந்து பார்த்தீங்கன்னா பழசு ரொம்ப கருத்து போச்சு அப்படிங்கிறது எல்லாமே வெயிட் வந்து குறையாம உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே புதுசு மாதிரியும் வந்து பார்த்தீங்கன்னா பாலிஷ் வந்து பண்ணி கொடுப்பாங்க. அந்த ஒர்க் செஞ்சுட்டு இருக்கும் பொழுதே இன்னொன்றும் கூட செஞ்சுட்டு இருந்தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜிமிக்கி, அந்த ஜிமிக்கி வந்து நல்லா இருக்குது. அந்த நடுவில் வந்து ஹோல்ஸ் மாதிரி அந்த ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும் பார்த்தீங்களா, வளைய வளையமா, அது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து அந்திருச்சு அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் கொண்டு வந்திருந்தாங்க. அதையும் வந்து பார்த்தீங்கன்னா பழசை எடுத்துட்டு புதுசாகவே வந்து ஜிமிக்கி வந்து இவங்க வந்து அந்த கம்ப ரவுண்ட் ரவுண்டாக இருக்கிறது வந்து போட்டு நல்லா அழகாக வந்து பார்த்தீங்கன்னா ஜிமிக்கி வந்து ரெடி பண்ணிட்டாங்க. சும்மா ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் தான். நீங்கள் வந்து ஈரோடு ஷாப்பிங் எல்லாம் வர்றீங்க, ஏதாவது வந்து உங்களுக்கு பொருள் வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணணும் கோல்டு வெள்ளியில் அப்படின்னா கொண்டு வந்து கொடுத்துட்டு நீங்கள் ஷாப்பிங் முடிச்சுட்டு வர டைமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சு கொடுத்துருவாங்க. ரேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு தான். மினிமம் ஒரு இரநூறுவாயிலிருந்தே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகுது. இந்த நெக்லஸ் வந்து பாருங்க, கோல்டு நெக்லஸ் தான். எப்படி கண்ணி வந்து விட்டு அப்படியே அந்து போயிருக்குதுன்னு ஒரு அஞ்சே நிமிஷம் நான் பார்த்துக்கிட்டு இருக்கிற அந்த டைமிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேசர் இந்த மிஷின் மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து ஜாயின் பண்ணி கொடுத்துட்டாங்க. அது வந்து எக்காலத்துக்கும் அந்தே வராது, அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக ஜாயின் பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்போ ஜாயின் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள் எப்படி வந்து இருக்குதுன்னு.
ஈரோடு டவுன் போலீஸ் ஸ்டேஷன் அந்த சந்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஷாப் வந்து இருக்குது. நான் நம்பர் எல்லாமே ஸ்க்ரீனில் தரேன். உங்களுக்கும் வந்து ஏதாவது கோல்டு வெள்ளியில் ஏதாவது வந்து பொருட்கள் வந்து ஆல்ட்ரேட் பண்ணணும், இல்லை புதுசாக நீங்கள் வந்து செய்யணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக சீப் அண்ட் பெஸ்ட்டான ரேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சு கொடுப்பாங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்னு சொல்லுங்கள், ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்டும் கூட உங்களுக்கு வந்து கிடைக்கும். இப்போ பாருங்கள் எப்படி ஜாயின் பண்ணி கொடுத்துட்டாங்கன்னு பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது. சரி, வந்த வேலையை பார்ப்போம், மற்ற வேலைகள் அவங்களோட வேலைகள் எல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறமே, நம்ம வேலையை பார்க்கலையே அப்படின்ட்டு என்னோட வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். என்னோட மோதிரம் பாருங்க, ரத்த ஓட்டமே ஓடாதுன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு செம்ம டைட்டாக இருக்குது, எடுக்கவே முடியல. பார்த்தீங்கன்னாவே தெரியும் எந்த அளவுக்கு நல்லா பெதஞ்சு போனாப்புல போயிருச்சு. இதை இப்படியே விட்டுட்டா மறுபடியும் கட் பண்ணி தான் எடுக்கணும் அப்படின்னு என் ஹஸ்பண்ட் வந்து திட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக வந்துட்டு வந்துடலாம், ஈரோடு போய் மாற்றிட்டு வந்துடலாம் அப்படிங்கிறதுக்காகவே வந்தேன். இப்போ இந்த மோதிரத்தை நான் வந்து போட்டேன்னா பழைய தங்க விலைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துப்பாங்க. மறுபடியும் புதுசு எடுக்கும் பொழுது அதுக்கு இன்னும் செய்கூலி சேதாரம் அப்படிங்கிற மாதிரி அமௌண்ட் வந்து பயங்கரமாக எகிரிரும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டும் இல்லை. ஸோ இதையவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சித்து பெருசு மட்டும் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு கொண்டு வந்தேன். என் கண்ணே முன்னாடியே அஞ்சே நிமிஷத்தில் ஐம்பது ரூபா செலவில் மோதிரத்தை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பெருசு பண்ணி கொடுத்துட்டாங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் தான் எனக்கு வந்து ஆச்சு. சப்போஸ் உங்களுக்கு மோதிரமெல்லாம் பெருசாக இருக்குது அப்படின்னாலும் அதையும் வந்து சின்னது பண்ணி கொடுப்பாங்க. மோதிரம் மட்டும் கிடையாது, வளையலும் பெருசு பண்ணணும் சின்னது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எது வேணாலும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ட்ரேஷன்ஸ் வந்து செஞ்சு கொடுப்பாங்க. ஒரு மோதிரம் நல்லா இருந்தது, இன்னொரு மோதிரம் பார்த்தீங்கன்னா நான் போட்டு இழுத்த இழுப்புல கொஞ்சம் வதங்கி தான் இருந்தது. அந்த வதங்கின மோதிரத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா வதங்கினது எல்லாத்தையும் எடுத்து விட்டு நல்லா சரி பண்ணி ரவுண்டாக பண்ணி கொடுப்பாங்க பார்த்தீங்களா. அது போலவும் வந்து எனக்கு வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே பண்ணி கொடுத்துட்டாங்க. ஒரு மோதிரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா தான் எனக்கு வந்து செலவே ஆச்சு. செய்கூலி சேதாரம் எதுவுமே இல்லாமல் ஐம்பது ரூபாய்க்கு என்னோட மோதிரத்தை எனக்கு ஏற்ற மாதிரி கம்ஃபர்டபுளாக நான் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணிக்கிட்டேன். இந்த கோல்டு செயினையும் வளையலையும் பாருங்க, அப்படியே இந்த ஹாரம்னா வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அக்கக்கா பிஞ்சு போச்சுன்னு சொல்லலாம். ரெண்டு இடத்துல பிஞ்சு போச்சு. இன்னும் சில இடங்கள்லயே அப்படியே கண்ணி விட்டு வர்ற மாதிரியும் கூட இருக்குது, அந்து போயிருக்குது. அந்த வளையலும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பிரேக் ஆயிடுச்சு. அந்த வளையலை இப்போ வந்து நான் அதை சால்டிங் வச்சு நல்லா ஒட்டி கொடுத்துட்றாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா அந்தே வராது, அந்த அளவுக்கு வந்து பண்ணிடுறாங்க. இந்த கோல்டு இந்த இது செயின் இருந்தது பார்த்தீங்களா, இதுவுமே வந்து ரெண்டு இடத்துல விட்டு போய் இருக்குது. இன்னும் ரெண்டு மூணு இடங்கள்ல வந்து அந்து வர்ற மாதிரி இருக்குது. இவங்க விட்டு போன இடத்துல இருக்கிறத மட்டும் சரி பண்ணாம எந்தெந்த இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்து வர்ற மாதிரி இருக்குதோ அதுக்குமே வந்து நல்லா சூப்பராக சால்டிங் வந்து வச்சு ரெடி பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த வளையல் வந்து இப்போ பற்ற வச்சுட்டாங்க, நல்லா சூப்பராகவே பத்திருச்சு. ஆனால் வதங்கி போயிருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், கச கசன்னு போட்டு எடுக்க கழட்டவும் மறுபடியும் போடவும் அந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கும் பொழுது வதங்கி போயிருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி வதங்கி போயிருக்குது. இதோட ஜோடி வளையல் பாருங்க, அது வந்து வதங்கலை, நல்லா ரவுண்டாக அழகாக இருக்குது. இந்த மாதிரி வதங்கி போன வளையலையும் கூட வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வதங்காத மாதிரி நல்லா ரவுண்டாக அழகாக அதுவுமே வந்து பண்ணி கொடுப்பாங்க.
ரொம்ப நாளைக்கு முன்னாடி எடுத்த கோல்டு அது வந்து ஒரு மாதிரி கருப்படிச்ச மாதிரி போயிடும். அழுக்கெல்லாம் படிஞ்சு நம்மளோட செயின்லாம் வந்து பார்த்திங்கன்னா அது கோல்டு செயின் மாதிரியே தெரியாது. பார்க்குறதுக்கு அப்படியே கவரிங் செயினை விட மோசமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஐட்டம்ஸ் வந்து இருந்தாலும் நீங்கள் கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா உங்கள் கண்ணு முன்னாடியே பாலிஷ் வந்து போட்டு கொடுத்துருவாங்க. வெயிட்டெல்லாம் குறையவே குறையாது. ரொம்ப நம்பகமாக நீங்கள் வந்து வாங்கலாம். இப்போ இந்த வளையல் வந்து பாருங்கள், சால்டிங் பண்ணி இது பண்ணியும் கொடுத்தாங்க. லேசர் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஒட்ட வச்சுட்டாங்க. அது இல்லாமல் அந்த வதங்கி இருந்தது பார்த்தீங்களா, அதையும் வந்து சரி பண்ணி ரெடி பண்ணிட்டாங்க பாருங்கள். இப்போ பாருங்க, நல்லா புது வளையல் மாதிரியே கா காசும் சீப் அண்ட் பெஸ்ட்டில் ரெடி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் இந்த டாலர் தான் எத்தனை இடத்துல பிஞ்சு போய் எப்படி கிடந்தது, அக்கக்கா விட்டு வர மாதிரி கிடந்தது. அதையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நானூறு ஐநூறுரூவா செலவில் நல்லா புதுசு போல் ரெடி பண்ணிட்டாங்க. இவங்க கிட்ட இது மட்டும் கிடையாது, மொகப்பு. இப்போ நீங்கள் எந்த டைப்பான தாலி கொடியாக இருந்தாலும் சரி, தாலி செயினில் மட்டும் கொடியில் மட்டும் கிடையாது, செயின் இருக்கும் பார்த்தீங்களா, நார்மலாக நம்ம குட்டீஸ் எல்லாம் வியர் பண்ணுற செயின், நம்மளோட செயின், அந்த செயின்லேயும் கூட முகப்பெல்லாம் வேணும்னாலும் இவங்க வந்து வச்சு கொடுப்பாங்க. முகப்பில் இவ்வளோதான் வெரைட்டிஸ் இருக்குன்னு சொல்லவே முடியாது. அத்தனை வெரைட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கிட்ட இருக்குது. எல்லாமே சூப்பராக இருக்குது. அப்புறம் நீங்கள் இங்கே வந்து முகப்பு இவங்ககிட்டயே எடுத்து நீங்கள் முகப்பு வந்து தாலி கொடியிலையோ இல்லை செயின்லேயோ வைக்கிறீங்க அப்படின்னா அந்த வைக்கிறதுக்கான சார்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து வாங்க மாட்டேங்கிறாங்க. முகப்பு வந்து நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு நம்ம செயினை கொடுத்தோம்னா போதும், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வச்சு கொடுத்துருவாங்க. முகப்பு வைக்கிறதுக்கான சார்ஜ் இவங்ககிட்டயே எடுக்கும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜ் வந்து பண்ண மாட்டேங்கிறாங்க. அதுவுமே சூப்பராக இருந்தது. நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய ஐட்டம்ஸ். நீங்கள் நம்பர் வந்து ஸ்க்ரீனில் தரேன். உங்களுக்கு தங்கம் வெளியில் எந்தெந்த வேலைகள் செய்யணும்னாலும் இவங்களை வந்து கண்டிப்பாக நீங்கள் அப்ரோச் பண்ணலாம். நிஜமாவே சொல்கிறேங்க, ரொம்ப நல்லா கைராசியான கடை. வேணும்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈரோடு ஒரு முறை வந்தால் இவங்க இவங்க கடைக்கு போய் பாருங்கள். அப்படி இல்லைனாலும் ஃபோன் பண்ணி கூட நீங்கள் வந்து கேட்டுட்டு வந்துக்கலாம். எப்படியோ மோதிரத்தை கட் பண்ணி தான் எடுக்கணும், வேறு வழியே இல்லை அப்படின்னு நான் வந்து நினச்சிக்கிட்டு போனேன். ஒரு ஐம்பது ரூபா செலவுலேயே வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய மோதிரத்தை சூப்பராக ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வீட்டை பார்த்தா பயங்கர ஷாக்காக இருக்குதுல்ல? இல்லைங்க, எனக்கு ஷாக் கிடையாது. நான் அங்கே கடையில் இருக்கும் பொழுதே அம்மா வந்து வீட்டுக்கு வந்தேன்னு ஃபோன் பண்ணாங்க. வீட்டுக்கு வேலைக்கு வர பொண்ணுங்ககிட்டயே வந்து பார்த்தீங்கன்னா சாவி வந்து கொடுத்துட்டு தான் போயிருந்தேன். எங்கள் அம்மாட்ட சாவியை கொடுத்து ஓப்பன் பண்ண சொல்லி அம்மா வந்து வீடு கூட்டி, பாத்திரம் கழுவி, வீ கிச்சன் எல்லாம் க்ளீன் பண்ணி விட்டு, துணியை காய போட்டு, காஞ்ச துணியை எடுத்து மடிச்சு போட்டுன்னு எல்லா வேலையும் செஞ்சு வச்சுட்டு போட்டுட்டாங்க. அப்பா, இப்போ தான் எனக்கு ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்குது. பாப்பா ரெண்டு பேரும் ஸ்கூல்லேருந்து வரதுக்கு முன்னாடியே நானும் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டேன். ரெண்டு பேர்த்துக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஏதாவது செஞ்சு வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக பஜ்ஜி தான் வந்து சுட்டுக்கிட்டு இருக்கேன். பாப்பா ரெண்டு பேர்த்தோட ஸ்கூலுக்கும் வெளியில் கேன்டீன் இருக்குதுங்க. அந்த கேன்டீன்லேருந்து பார்த்தீங்கன்னா சாயந்தரம் நம்ம குட்டீஸ் ரெண்டு பேர்த்தையும் குட்டீஸ் எல்லாம் கூட்டிகிட்டு வர அந்த டைமிங்கில் பஜ்ஜி, போண்டா, வடை, பக்கோடா அது இதுன்னு போட்டு நல்லா சமோசான்னு போட்டு வாசனையை நல்லா தூக்கி விட்டுறாங்க. பாப்பா ரெண்டு பேரும் அந்த பேரண்ட்ஸ் பிக்கப்பில் அந்த கேன்டீனுக்கு பக்கத்தில் தான் அந்த பேரண்ட்ஸ் பிக்கப் வந்து இருக்கும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துருப்பாங்களா, அந்த வாசனையெல்லாம் மோப்பம் பிடிச்சிடுறாங்க. அதனால் வந்ததே ஏதாவது இது போல் எண்ணெய் பலகாரமெல்லாம் வேணும், இந்த மாதிரி பஜ்ஜி போண்டா அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் வேணும்னு கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. சரி, அதனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்ட் டேஸில் ஏதாவது பஜ்ஜி போண்டா அந்த மாதிரி ஐட்டம்ஸ் அவங்க ரெண்டு பேத்துக்காகவே போட ஆரம்பிச்சிடுறேன். இன்னொரு ஒரு வாரம் தான் எப்படா லீவ் விடுவாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. லீவு விட்டால் ஒரே நாள் தான், மறுபடியும் எப்படா ஸ்கூல் திறப்பாங்க அப்படின்னு நானும் நினைக்க ஆரம்பிச்சிருவேன். ப வாழைக்காய் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தான் இருந்தது, பஜ்ஜி வந்து போட்டுட்டேன். அதுக்கப்புறம் சரி வெங்காயத்தை கட் பண்ணி போட்டு மீதி மாவு வேறு பேஞ்சு வச்சது இருக்குது, அதை அப்படியே வச்சாலும் வேஸ்ட்டாக போயிடும். வெங்காயத்தை கட் பண்ணி போட்டு அப்படியே பக்கோடா மாதிரி புதுத்து விடுவோம் பார்த்தீங்களா, அது போல் வந்து செஞ்சிடலாம் அப்படின்ட்டு அது வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அப்பா இப்போ என்னோட மோதிரத்தை ரெண்டையும் ரெடி பண்ணிட்டு வரங்காட்டி தான் ஒரு ரிலாக்ஸ்டாக இருக்கிற மாதிரியே இருக்குது. அப்படியே கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டே இருக்கிற மாதிரியும் ரொம்ப டைட்டாக இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீலாகவே இருந்ததுங்க. இப்போ கொஞ்சம் லூஸ் பண்ணிட்டு வரங்காட்டி ஃப்ரீயாக இருக்குது. அந்த கடையில் நீங்கள் ஏதாவது கவரிங் நகை வந்து கொண்டுட்டு போய் கொடுத்து இதையே வந்து எனக்கு கோல்டு மாதிரி டிசைன் வந்து பண்ணி கொடுங்கன்னு கேட்டிங்கன்னாலும் செய்கூலி சேதாரம் கம்மியாக அதுவும் வந்து பண்ணி கொடுப்பாங்க. உங்களுக்கு வேணும்னாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் என் சேனலுக்கு வந்தால் கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.